ஹாய் ஹலோ வணக்கங்க எல்லாருக்கும். எல்லாம் நல்லா இருக்கிறீங்களா? இன்றைக்கி நம்ம ரேணுகா வீட்டு சமையலில் பொன் போன்ற உடம்புக்கு பொன்னாங்கண்ணி துவையல்னு சொல்லிட்டு புளி சேர்த்தாமல் இன்றைக்கி பொன்னாங்கண்ணி துவையல் வந்து சுவையாக புளி சேர்த்தாமல் நிறைய சாப்பிட்றவங்க வந்து நிறைய பேர் இருப்பாங்க. அவங்களுக்கெல்லாம் இது போல் செஞ்சு சாப்பிட்லாங்க. நல்லா டேஸ்ட்டாக சூப்பராக இருக்குங்க. அதுக்கு பதிலாக வேறொரு மாற்றுப் பொருள் வந்து நான் சேர்த்த போகிறேங்க. இது கூட பாருங்கள், சூப்பராக நம்ம வந்து பொன்னாங்கண்ணி கீரையை பறித்து கழுவி க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுக்கிறேங்க. இப்போ இந்த துவையல் வந்து எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாங்க. பொன்னாங்கண்ணி கீரை வந்து நம்ம உடம்பு குளிர்ச்சி தரக்கூடியதுங்க. அயன் கண்டக்ட் அதிகமாக இருக்குங்க. ரொம்ப ரொம்ப நோய் எதிர்ப்பு சக்தி தரக்கூடியதுங்க. பெண்களுக்கு வந்து கர்ப்பப்பைக்கு ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. இது குழந்தைகளுக்கு கண் பார்வை திறன், ஞாபக சக்தி எல்லாத்தையுமே அதிகரித்து கொடுக்குங்க. இப்போ இந்த துவையல் வந்து நம்ம எப்படி செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாங்க. இப்போது அடுப்பு பற்ற வச்சு நான் ஒரு வாணலி வச்சுக்கிறேங்க. இப்போது வாணலி காஞ்சதும் நம்ம தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துக்கலாங்க. ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு வந்து சேர்த்துக்கலாங்க. நம்ம ஒரு குழிக்கரண்டி அளவுக்கு இருக்குங்க அந்த எண்ணெய். இதில் ஒரு மூணு மிள வரமிளகா வந்து நான் காரத்துக்கு சேர்த்துக்கிறேங்க. உங்களுக்கு காரம் எப்படி தேவையோ அது போல் கூட குறைச்சா நீங்கள் சேர்த்துக்கலாங்க. மிளகா வந்து நம்மளுக்கு பொரிஞ்சு வந்துருச்சுங்க. மிளகா பொரிஞ்சு வந்ததும் நாம் இந்த கீரை வந்து அலசி வச்சுக்கிற கீரை வந்து இது கூட சேர்த்துக்கலாங்க. தண்ணி இல்லாமல் நம்ம கீரையை புழிஞ்செடுத்து சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு வதக்கி விட்டுக்கலாங்க. நான் இதில் கடலப்பருப்போ உளுந்த பருப்போ எதுவுமே சேர்த்துலிங்க. வரமிளகா கீரை மட்டும்தான் சேர்த்துருக்குறேங்க. இது நல்லா வதங்கி வர்ற அளவுக்கு நம்மளுக்கு சுருளை வதங்கி வர அளவுக்கு நம்ம வதக்கலாங்க. இதை நம்மளுக்கு பொன்னாங்கண்ணி கீரை வந்து சீக்கிரமாக வதங்கி வந்துருங்க. நம்ம தண்டெல்லாம் இல்லாமல் போட்டுக்கிறனால சீக்கிரம் நம்மளுக்கு வெந்து வந்துருங்க. அது பாருங்கள், இந்த அளவுக்கு நம்மளுக்கு சுருண்டு வதங்கி வந்த பின்னாடி ஒரு பத்து இருபது மல்லி மட்டும் சேர்த்துக்கிறேங்க மணத்துக்காக வேண்டி. கொஞ்சமாக சேர்த்துறப்போ நம்ம வந்து இந்த பொன்னாங்கண்ணி கீரையிலேயே உள்ள ஒரு நல்ல ஃப்ளேவர் வந்து நல்லா கமகமன்னு மணமாக இருக்குங்க. அதுக்கு தூக்கி கொடுக்குற மாதிரி நம்ம இந்த மல்லி விதைகளும் ஒரு பத்து இருபது விதைகள் மட்டும் சேர்த்துக்கலாங்க. நீங்கள் சேர்த்துற கீரையை பொறுத்து நீங்கள் கூட குறைச்சி சேர்த்துக்கலாங்க. ஆனால் நம்மளுக்கு இந்த கீரையோட ஃப்ளேவர் தான் வந்து தூக்கலாக தெரியணுங்க. மற்ற பொருட்களோட ஃப்ளேவர் வந்து அதிகமாக தெரியக்கூடாதுங்க. அப்போ தான் நம்மளுக்கு வந்து நல்ல ஒரு டேஸ்ட்டாக இருக்குங்க. அதோட என்ன நம்ம செய்கிறோமோ அதுக்கு தகுந்த மணம் வந்து அதில் இருக்கணுங்க. இப்போ பொடலங்காய் செய்கிற அப்படின்னா பொடலங்காயோட மணம் அதில் இருக்கணுங்க. கீரை செய்கிற அப்படின்னா அந்த கீரையோட மணம் எதுவோ அதில் அது இருந்தால் தான் அது வந்து நல்லா இருக்குங்க சாப்பிட்றதுக்கு.
இப்போது நல்லா சுருளை நம்மளுக்கு வதங்கி வந்துருச்சுங்க. கீரை வந்து நம்மளுக்கு நல்லா ஓரளவுக்கு வெந்து வந்துருச்சுங்க. நான் இப்போ இதுக்கு புது புளிக்கு பதிலாக ஒரு பொருள் சேர்த்த போகிறேன்னு சொல்லியிருந்தேங்க. அந்த பொருள் வந்து கோங்குரா இலைகள் தாங்க. இது வந்து ரொம்ப ரொம்ப அயன் கண்டெக்ட் நிறைந்ததுங்க. இது வந்து கர்ப்பிணி பெண்களுக்கெல்லாம் இதில் சட்னி செஞ்சு கொடுப்பாங்க. நம்மளுக்கு மூட்டு வலி இதெல்லாம் வராமல் நல்லா இந்த பச புளிச்ச கீ பசலைக்கீரைன்னு சொல்லுவாங்க. இதை நல்லா ஒரு பிடிப்புத்தன்மையும் இதில் வலுவழுப்பு தன்மையும் இருக்கிறனால நம்மளுக்கு வந்து அந்த முழங்கால் வலியெல்லாம் வராமல் தடுக்குன்னு சொல்லி சொல்லுவாங்க. இப்போ இதையும் சேர்த்து நம்ம வதக்கலாங்க. அதுவும் நல்லா நம்மளுக்கு வெந்து சுருளை வதங்கி வர அளவுக்கு நம்ம அதை வதக்கணுங்க. அந்த கீரை வந்து கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டோம்னா நம்மளுக்கு டக்குன்னு சுருண்டு வதங்கி வருங்க. கொஞ்சமாக இந்த அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாங்க. நம்ம இப்போவே இந்த சட்னிக்கு தேவையான அளவு வந்து உப்பு சேர்த்துக்கலாங்க. பத்தலினா அதுக்கப்புறமா நம்ம சேர்த்துக்கலாங்க. கல் உப்பு தான் சேர்த்துருக்குறேங்க நான். இது போல் நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க நம்ம. இப்போ இந்த அளவுக்கு வதங்கினதையும் நம்ம இது கூடவே நான் ஒரு அரை மூடி வந்து தேங்காய் வந்து துருவி வச்சுக்கிறேங்க. அதையும் சேர்த்துக்கிறேங்க. சேர்த்துட்டு நம்ம வதக்கி விட்டுக்கலாங்க. ஒரு ஒரு நிமிஷம் அளவுக்கு நம்ம வதக்கிட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாங்க. அது சூடாகட்டுங்க. இது கூட இன்னும் என்ன சேர்த்து நம்ம அரைக்கலாம் அப்படிங்கிறத நான் சொல்கிறேங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு ஒரே ஒரு பூண்டு பல் வந்து நான் இது கூடவே இந்த சூட்லேயே சேர்த்துட்றேங்க. நம்மளுக்கு அந்த சூடு ஆறி வரட்டுங்க. நிறைய சேர்த்த வேண்டாங்க. ஒரே ஒரு பூண்டு பல் மட்டும்தான் சேர்த்துறேங்க. இந்த அளவுக்கு பெருசாக இருந்தால் ஒன்று சேர்த்துக்கோங்க. சிறுசாக இருந்துச்சுன்னா ஒரு ரெண்டு சேர்த்துக்கோங்க. இப்போ சூடு ஆறுனதையும் நம்ம ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாங்க. தான் இதில் தேவையான அளவு தண்ணி சேர்த்து நம்ம அரைச்சி எடுத்துக்கலாங்க. பாருங்கள், இது போல் நல்லா நைஸாக நம்ம அரைச்சி எடுத்துக்கலாங்க. சூப்பராக நம்மளுக்கு கலர் மாறாமல் பொன்னாங்கண்ணி துவையல் வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போது இதை நம்ம ஒரு பவுலில் எடுத்துக்கலாங்க. சூப்பராக நம்மளுக்கு கம கமன்னு புளி சேர்த்தாமல் டபுள் மடங்கு சத்துக்களோடு நம்மளுக்கு வந்து துவையல் வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. ரொம்ப ரொம்ப ஈஸியாக சிம்பிளாக நம்மளுக்கு சுவையான பொன்னாங்கண்ணி தீ கீரை துவையல் வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. இதே போலவே நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே நம்மளுக்கு இது சா பச்சை கலரில் இருக்கிற கீரையெல்லாம் சாப்பிடாத குழந்தைகளுக்கு வந்து இது எப்படி கொடுக்கலாம் அப்படின்னா, நம்ம வந்து கடுகு உளுந்தம்பருப்பு எல்லாத்தையும் போட்டு தாளிச்சுட்டு இந்த கீரையை போட்டு ஒரு வதக்கு வதக்கி விட்டு சாத்து எடுத்து ஃப்ரைட் ரைஸாக செஞ்சு லஞ்சு பாக்ஸ் போட்டு கொடுத்தீங்கன்னா ரொம்ப நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இதில் எதில் செஞ்சீங்க அப்படிங்கிறது அவங்களுக்கு தெரியாதுங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சாப்பிட்டு வந்துடுவாங்க. நன்றிங்க.